இந்த சேனலை தொடர்ந்து நடத்த உதவி செய்ய நினைப்பவர்கள் உதவி செய்யலாம். வணக்கம். மோடி ஆட்சியை வீட்டிற்கு அனுப்புவதற்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடிக்கணக்கான தொழிலாளர்கள் உறுதி பூண்டிருக்கிறார்கள். களத்தில் இறங்குவதற்கு தயாராகி இருக்கிறார்கள். இந்தியா முழுவதும் தொழிலாளர்கள் மோடி ஆட்சிக்கு எதிராக ஒரு மாபெரும் போராட்டத்தை முன்னெடுக்கவிருக்கிறார்கள். ஏண்டா இப்படியெல்லாம் பேசுறே அப்படின்னு நீங்க கேட்கலாம். அதற்கு காரணம் இருக்கிறது. இரண்டு தினங்களுக்கு முன்பு மோடியும் இந்தியாவுடைய தொழில்துறை அமைச்சரும் தங்களுடைய எக்ஸ் வலைத்தளத்தில் தொழிலாளர்களுக்கான நான்கு சட்டங்கள், தொழிலாளர்களுடைய மேம்பாட்டிற்காக நான்கு சட்டங்களை நாங்கள் கொண்டு வந்திருக்கிறோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஒரு சின்ன பிளாஷ்பேக். ரெண்டாயிரத்தி இருபது கோவிட் காலம். அன்றைய காலகட்டத்தில் பாராளுமன்றத்தினுடைய இரண்டு அவைகளிலும் எந்த ஒரு விவாதத்திற்கும் உட்படுத்தாமல் நான்கு தொழிலாளர் விரோத சட்டங்களை மோடி இயற்றினார். ஆனால் அன்றைய தினம் இந்தியாவினுடைய தொழிற்கூட்டமைப்புகள், தொழிலாளர் சங்கங்கள் மிகப்பெரிய அளவில் எதிர்ப்பு காட்டியதால் பயந்த மோடி அதை கிடப்பில் போட்டிருந்தார். இன்றைக்கு பீகார்ல வாக்கு திருட்டின் மூலமாகத்தான் ஆட்சி பொறுப்பிற்கு வந்திருக்கிறார்கள் என்கிற விமர்சனம் வலுவாக எழுந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் பீகார் தந்த வெற்றி உற்சாகத்தில் மோடி தொழிலாளர்கள் விரோத சட்டத்தை அமல்படுத்தி இருக்கிறார். நீங்க கேட்கலாம், என்னப்பா தொழிலாளர் விரோத சட்டம், அதுல என்ன அவ்வளவு பெரிய பிரச்சனை இருக்கு அப்படின்னு நீங்க கேட்கலாம். நான் சில விஷயங்களை மட்டும் பட்டியலிடுகிறேன். இப்போதெல்லாம் உலக தொழிலாளர்களெல்லாம் ஒன்றிணைந்து ரத்தம் சிந்தி நமக்கெல்லாம் வாங்கி கொடுத்த ஒரு மிக முக்கியமான விஷயம் இருக்கிறது. என்ன அது? எட்டு மணி நேரம் வேலை என்பது இல்லையா? இதுல மோடி கொண்டு வந்திருக்கக்கூடிய தொழிலாளர் விரோத சட்டத்தில் குறிப்பிட்டிருக்கக்கூடிய விஷயம், இனிமேல் இந்தியாவில் இருக்கக்கூடிய தொழிலாளர்கள் பனிரெண்டு மணி நேரம் வேலை செய்தாக வேண்டும் என்று சொல்லியிருக்கிறார்கள். ரெண்டாவதாக நீங்க பாத்தீங்க அப்படின்னா, நீங்க நூறு பேர் ஒரு தொழிற்கூடத்துல ஒரு தொழிற்சாலையில வேலை செய்கிறாங்கன்னு வைத்துக் கொள்ளுங்கள். அந்த தொழிற்சாலையை அந்த தொழில் அதிபர் வந்து மூடணும் அப்படின்னு விரும்பினா முன்னாடி எல்லாம் அரசாங்கத்தினுடைய அனுமதி வேணும். அரசாங்கத்தினுடைய அனுமதி இல்லாமல் நூறு பேர் இயங்கக்கூடிய ஒரு தொழிற்சாலையை மூட முடியாது. இனி அப்படி அல்ல. நீங்க அரசாங்கத்தினோட அனுமதியெல்லாம் வேண்டாம். உனக்கு தோணுனா நீ தொழில் நடத்தலாம், இல்லாட்டா அவன் பட்டினி கிடந்தா என்ன, அவன் சத்தா என்ன, அவன் தற்கொலை பண்ணான்னா அதை பற்றியெல்லாம் முதலாளி கவலைப்பட வேண்டிய தேவையில்லை. முதலாளி ஊத்தி மூடிக்கிட்டு போகலாம் அப்படின்னு சொல்றாங்க.
அடுத்ததாக, இனிமேல் மோடியினுடைய ஆட்சியில இது மாதிரியான பெரும் நிறுவனங்கள், தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய பெரும் நிறுவனங்கள்ல பணி நிரந்தரம் அப்படிங்கிறது இனிமேல் கிடையவே கிடையாது. அப்படின்னா எல்லாரும் இனி ஒப்பந்த ஒப்பந்தத்துல தான் நீங்க நீ வேலை செய்யணும். அவன் கொடுக்கிற கொஞ்சம் நஞ்சம் காசுக்கு பனிரெண்டு மணி நேரம் நீ வேலை செஞ்சா போதும், உனக்கு பணி நிரந்தரம் அப்படிங்கிறதெல்லாம் இனிமேல் கிடையவே கிடையாது அப்படிங்கிற ஒரு செய்தியை சொல்றாங்க. அடுத்ததாக, பணியிலிருந்து ஒரு தொழிலாளர்களை கட்டாயமாக வெளியேற்றணும் அப்படின்னு வச்சுங்களேன். ஒருத்தரை முதலாளிக்கு பிடிக்கல, வேலையை விட்டு தூக்கிட்டாங்க. வேலையை விட்டு தூக்கிட்டாங்க அப்படின்னா வெளியே போகும்போது மூன்று மாத சம்பளமும் அவருக்கு உரிய அந்த தொழிலாளர்களுக்கு கொடுக்க வேண்டிய எல்லா விஷயங்களையும் சேர்த்து கொடுத்து வெளியே அனுப்பணும். இதுதான் சட்டமாக இருந்தது. ஆனால் இப்போ மோடி என்ன பண்ணியிருக்கார் அப்படின்னா, அதெல்லாம் தேவையில்லைப்பா, அவன் போறான்னா ஒரே ஒரு மாசத்துக்கான சம்பளத்தை மட்டும் கொடுத்து அவனை நீ வெளியே தீரு, என்ன வேணாலும் பண்ண. ஏற்கனவே உங்களுக்கெல்லாம் நல்லா ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அதானி மாதிரியான ஆட்கள் எல்லாம் ஒரு மிகப்பெரிய அளவில் குடோனை கட்டி வச்சுக்கிட்டு இந்தியாவுடைய விவசாய பெருமக்களை இல்லாமல் ஆக்குவதற்கான ஒரு திட்டத்தை மோடி அரங்கேற்றினார். இறுதியில் விவசாய பெருமக்கள் டெல்லியில போய் போராடினாங்க. மோடி இறுதியில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்டார். அந்த சட்டங்களை வாபஸ் பெற்றார். இது கடந்த கால நிகழ்வு. இப்போது என்ன நிகழ்ந்திருக்கிறது? தொழிலாளர்களுடைய அடிப்படை உரிமைகளை எல்லாம் நசுக்கி முதலாளிகளுக்காக நான்கு கொடூரமான சட்டங்களை மோடி இயற்றியிருக்கிறார். இனி ஈஸியை எந்த விதமான விஷயமும் இல்லைங்க. நீ இனி எதுவுமே இல்லை, பணி நிரந்தரம் கிடையாது, ஒன்றுமே கிடையாது. உங்களுக்கு நல்லா தெரியும், இன்றைக்கு இந்தியாவில் உலகத்திலே அதிகமான வேலை இழப்பை சந்திக்கக்கூடிய, வேலை இல்லாதவர்களுடைய எண்ணிக்கை அதிகமாக இருக்கக்கூடிய நாடுகளில் இந்தியா மிக முக்கியமான இடத்துல இருக்குது. அதற்கு காரணம் மோடி. மிக முக்கியமான விஷயம், பொதுத்துறை நிறுவனங்களை எல்லாமே முழுமையாக தனியாரிடம் ஒப்படைத்து விட்டாது. அதாவது நம்ம வரிப்பணத்தில் பொதுத்துறை நிறுவனங்களை உருவாக்குவது, அந்த பொதுத்துறை நிறுவனங்களில் நோவாம அதானிக்கு கொண்டு போய் கொடுக்கறது. இதன் மூலம் என்ன, பணி நிரந்தரம் அப்படிங்கிறது கிடையவே கிடையாது. ஆயிரம் பேர் ஒரு தொழிற்சாலையில் வேலை செய்யணும்னா இவன் என்ன பண்ணுவான், அதானி முந்நூறு பேருக்கு வேலை கொடுப்பான். ஆனால் முந்நூறு பேருக்கு வேலை கொடுத்துட்டு ஆயிரம் பேரோட வேலையை செய்ய வைப்பான். ஏற்கனவே உங்களுக்கு நல்லா தெரியும், இன்ஃபோசிஸ் என்று சொல்லக்கூடிய நிறுவனத்தினுடைய உரிமையாளர் இல்லையா, அவர் பயங்கரமாக ஒரு செய்தியை சொன்னார். என்ன சொன்னார்? மோடியினுடைய ஆட்சியில் தான் அவர் சொன்னார். ஏன்னா மோடி இதை செஞ்சு கொடுத்துருவார் இல்லையா. அதாவது வாரத்துக்கு நீங்கள் இப்போ பார்த்தீங்கன்னா நாற்பத்தெட்டு மணி நேரம் தான் இந்தியாவில் தொழிலாளர்கள் வேலை செய்கிறாங்க. எழுபது மணி நேரம் வேலை செய், அதை செய்யணும் அப்படின்னு சொல்கிறான். அடுத்ததாக இன்னொரு ஆள் எல்என்டியினுடைய தலைவன் சொல்கிறான். என்ன சொல்கிறான்? எழுபது மணி நேரம் பத்தாது, தொண்ணூறு மணி நேரம் இந்தியாவில் இருக்கக்கூடிய ஒரு தொழிலாளி வேலை செய்யணும். உலகத்தில் பிரிட்டன் மாதிரியான நாடுகளெல்லாம் வாரத்திற்கு ஐந்து நாள் வேலை செஞ்சால் போதும் அப்படிங்கிற விஷயத்தையெல்லாம் கொண்டு வந்து அமல்படுத்தி அந்த அளவிற்கு ஒரு மிகப்பெரிய ஒரு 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 புரட்சி நடந்து கொண்டிருக்கக்கூடிய நேரத்தில் இங்கே மோடி என்ன பண்ணுறாருனா, இல்லை இல்லை நீ டெய்லி பன்னிரெண்டு மணி நேரம் வேலை செய், உனக்கு இனி பணி நிரந்தரம் கிடையாது, உனக்கு இனிமேல் சங்கம் வைப்பதற்கு அனுமதி இல்லை. நூறு பேர் வேலை செய்கிறது குறைவாக இருக்கக்கூடிய இடங்களில் இனிமேல சங்கம் வைக்க முடியாது. குறைந்தபட்சம் முந்நூறு பேர் வேலை செஞ்சாகணும். முந்நூறு பேர் வேலை செஞ்சாதான் அந்த இடத்துல சங்கம் வைக்க முடியும். சங்கத்தினுடைய நன்மை என்ன? இன்றைக்கு ஒரு தொழிலாளி அனுபவிக்கக்கூடிய எல்லா உரிமைகளையும் பெற்று தந்தது சங்கங்கள் தான். மறக்க முடியுமா? இல்லையா? எல்லாமே பெற்று தந்தது சங்கங்கள் தான். ஆனால் அந்த சங்கங்கள் இனிமேல் வைக்க வேணா, நீ ஒரு முந்நூறு தொழிலாளர்களாவது குறைந்தபட்சம் இருக்கணும், இருந்தாதான் உனக்கு அனுமதி என்று மோடி சொல்லியிருக்கிறார். நான் சொன்னேன் இல்லையா, அதாவது இன்றைக்கு பீகார் கொடுத்திருக்கக்கூடிய வெற்றி, பீகார் கொடுத்திருக்கக்கூடிய வெற்றியா அல்லது பீகார்லிருந்து வாங்கிய வெற்றியா அப்படிங்கிறது நிச்சயமாக ஒரு நாள் தெரிய வரும். அது வேற விஷயம் இல்லையா? ஆனால் அங்கேயும் பிடிச்சிட்டோங்கிற இதில் தொழிலாளர்களுடைய மடியில் கை வைக்கிறது ஆர்எஸ்எஸ். விடுவார்களா தொழிலாளர்கள்? இன்றையிலிருந்து ஓர் அறிவிப்பாக வந்து கொண்டிருக்கிறது. இந்தியாவில் வரும் நாட்களில் ஜம்மு காஷ்மீர் முதல் கன்னியாகுமரி வரை மோடியினுடைய இந்த தொழிலாளர் விரோத சட்டங்கள் வாபஸ் பெறக்கூடிய வகையில் நீண்ட நெடிய போராட்டங்கள் முன்னெடுக்கப்படும் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. எப்படி பார்த்தாலும் விவசாயிகளுக்கு இல்லை, விவசாயிகளுக்கு எதுவும் இங்கே இல்லை, தொழிலாளர்களுக்கு யாரும் இல்லை, யாருக்கும் எதுவும் இல்லை. நல்லா இருக்கிறாங்க, மோடி நல்லா இருக்காரு. நேற்றை கூட பார்த்தா ஒரு கை கடிகாரம் இல்லையா, அது எவ்வளவு கோடி, இவ்வளவு விலை உயர்ந்த, அதாவது டீ விற்று கொண்டிருந்தவர் ஏழை தாயின் மகன் என்று சொல்லக்கூடிய நபர் பல கோடி ரூபாய் மதிப்புள்ள கடிகாரத்தை, கை கடிகாரத்தை கட்டியிருக்கிறார். சுகபோகமாக வாழ்கிறார். ஜாலி தான் தலைவருக்கு, ஜாலியாக வாழ்ந்துட்டு இருக்கிறார். ஆனால் அவர் ஜாலியாக வாழ்கிறதுக்கு இந்தியாவில் இருக்கக்கூடிய கோடானு கோடி தொழிலாளர்களுடைய மடியில் கை வைப்பது, கோடானு கோடி விவசாய பெருமக்களுடைய மடியில் கை வைக்கிறது நியாயமா? அவங்க உற்றுவாங்களா? அதனால தான் அவங்க களத்தில் இறங்குவதற்கு காத்திருக்கிறார்கள். அவர்கள் களத்தில் இறங்கினால் மோடி ஆட்சி வீட்டிற்கு செல்ல வேண்டியதுதான். அதற்கான தேதி குறிக்கப்படுகிறது என்பதுதான் உண்மை. மற்றொரு நிகழ்வில் சந்திப்போம். நன்றி, வணக்கம். மூன்று யூடியூப் சேனல்கள் வியாபாரத்திற்கு இருக்கிறது. தேவைப்படுபவர்கள் இந்த எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள்.
My name is red சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறமா பக்கத்துல இருக்கிற ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணீங்கன்னா ஒரு நியூ பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அதுலயும் ஜாயின் பட்டனே கிளிக் பண்ணிக்கோங்க. அதுல பாத்தீங்கன்னா credit or debit card options இருக்கு. இதுல உங்களுக்கு விசா, மாஸ்டர் கார்டு, ருபே அப்படின்னு மூணு ஆப்ஷன்ஸ் கொடுத்துருக்காங்க. அதுல நீங்க எந்த கார்டு சூஸ் பண்றீங்களோ அந்த கார்டோட நம்பர் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா கார்டோட வேலிடிட்டி மந்த் அண்ட் இயரை டைப் பண்ணிக்கோங்க. அடுத்தபடியா உங்க கார்டோட பின்னால சிவிசி கோடுன்னு சொல்லிட்டு த்ரீ நம்பர்ஸ் கொடுத்துருப்பாங்க. அந்த நம்பரை இதுல என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா அட்ரஸ் அண்ட் இன்ஃபர்மேஷன் என்டர் பண்ணிட்டு பைங்கிற பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. ஒருவேளை உங்க கார்டு நம்பர் இன்வேலிடுன்னு காமிச்சிச்சுன்னா உங்க கார்டுல இன்டர்நேஷனல் யூசேஜை எனேபிள் பண்ணுங்க.